ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். நல்லா ஆவி பறக்க சாப்பாடு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். இது நேற்று வச்ச சாம்பார். நல்லா மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டு புளி ஊற்றி ஒரு கெட்டியான சாம்பார் வச்சுருந்தேன். இந்த சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த சாம்பாருக்கு மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு வந்து நான் முட்டை பொடி மாஸ் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா கொடை மிளகாலாம் போட்டு கலர்ஃபுல்லாக வந்து ஒரு சூப்பரான டேஸ்டியான முட்டை பொடி மாஸ் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு முட்டை பொடி மாஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் முட்டை பொடி மாஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்க்கும் போதே டெம்டிங்காக வந்து சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக வந்து இன்னொரு சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு மிளகாத்தூள் போட்டால் மாங்காவும் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி முறுக்கும் கொஞ்சம் இருந்துச்சு வீட்டில். ஸோ அதையும் செப்பரேட்டாக ஒரு பவுலில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டு வந்து நம்ம கண்டிப்பாக டெய்லி எடுத்துக்கணும். ஸோ அதனால் வாட்டர் மெலான் இருந்தது, கட் பண்ணி அதையும் ஒரு பவுலில் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.